காரைக்குடியில் seeman நிற்கிறதுங்கிறது உறுதிதான் நமக்கு சொல்றாங்க செய்தி. அதுல அவர் வெற்றி பெறுவதற்கான வியூகங்களை வகுத்து வருகிறார்னு சொல்றாங்க. குறிப்பா ஐம்பது தொகுதிகளுக்கு மேல நாம் தமிழர் கட்சியில கான்சன்ட்ரேட்டடா ரொம்ப டீப் ரூட்டடா இறங்கி ஒர்க் பண்ண சொல்லியிருக்கிறாங்க.
பெஸ்டா ஸ்கோர் பண்ண இடங்கள்ல
ரொம்ப ஆமா, இப்போ இருபத்தி நாலு இருபத்தி ஒண்ணுலாம் கம்பேர் பண்ணி வச்சு எங்கெல்லாம் நம்ம இன்னும் நம்முடைய அவங்களாம் வந்து ரொம்ப நம்ம மேல் வெளியிருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு திட்டம் இல்லாத மாதிரி இருக்கு. But they have master plans. நுணுக்கமான அறிவியல் அணுகுமுறையோட தான் தேர்தல் அணுகுறாங்க. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். சீமானும் நாம் தமிழர் கட்சியும் சிறுபான்மையின மக்களுக்கு வாய்ப்பா இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பா இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்களாக இஸ்லாமியர்களாக நீங்க உங்களை பாக்குறீங்க, நாங்க உங்களுக்கு துணை நிற்கிறோம் அப்படின்னு மற்ற கட்சிகள் பேசுகிற இடத்துல திரு seeman அவர்கள் வந்து நீ கிறிஸ்தவனா நினைக்கிறியா எனக்கு ஓட்டு போடாத, நீ தமிழனா வந்தா ஓட்டு போடு, நீ இஸ்லாமியரா உன்னை உணர்றியா நீ ஓட்டு போடாத, நீ தமிழனா வந்தா ஓட்டு போடுன்னு அவர்கள் ஊடாக ஒரு மாற்றத்தை உருவாக்க முயற்சி பண்றாரு. அந்த மாற்றங்கிறது அப்புறம் வந்து சிறைவாசல் விடுதலையை பத்தி பேசுறது மட்டுமே இல்லை, அவங்களுடைய பிரச்சனை அவங்க தான் நிறைய பிரச்சனை இருக்குது. இப்ப என்னன்னா அப்படி அதிருப்தியில இருக்கிற மக்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு சீமான வந்து ஒரு சாய்ஸா பார்க்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு நமக்கு ஆகாதவங்க யாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. எப்படி இவங்க வந்தா பிரச்சனை கண்டுபிடிச்சிருவாங்க, ஐடென்டிஃபை பண்ணிருவாங்க.
ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண
அப்படி பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டியா அவங்க இருக்கிறதுனால சீமான ஒரு அடுத்த கட்ட வாய்ப்பா நமக்கு இவர் இருப்பாருன்னு அவங்க முடிவெடுக்க வாய்ப்புகள் நிரம்ப உண்டு. திராவிடம் அப்படிங்கிற ஒரு அடித்தள கோட்பாட்டோடு இயங்கி வரக்கூடிய அல்லது துவங்கப்பட்ட ஒரு கட்சி திமுக. அந்த அடித்தளத்தை ஆட்டுவிக்க துவங்கி அதில் ஓரளவுக்கு அதை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சின்னு சொல்லுவேன். பட் இந்த சிறுபான்மை வாக்குகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட nearly it's clearly vote bank politics. இது வாக்கு வங்கி அரசியல் தொடர்புடையது. ஸோ நீங்கள் சிறுபான்மையின மக்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க உடனடியாக அவங்க கண்ணுக்கு முன்னாடி வர்றதுங்கிறது பாஜக எங்க இருக்கு, ஒரே சிந்தனை தான். பிஜேபி எங்க இருக்கு, அதுக்கு எதிரில் நான் போவேன். இப்போ பிஜேபி திமுக கூட இருக்கா, நான் இந்த பக்கம் போறேன். பிஜேபி இங்க இருக்கா, நான் அந்த பக்கம் போறேன் அப்படிங்கிற மனநிலையில இன்னைக்கு ஓரளவுக்கு இருக்காங்க இன்னைக்கு. ஆனா ஒரு அதிசயத்தை நான் உங்களுக்கு ஒரு சொல்ல விரும்புறேன். இதற்கு முன்பாக
சார், சிறுபான்மையினர் மக்கள் மத்தியில என்டிகேக்கான எழுச்சி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ பேசப்படுது. குறிப்பா வந்து திமுக தான் அடித்தளத்தையே வந்து ஆட்டுகிறதா நாம் தமிழர் அப்படின்ற ஒரு பேச்சுக்கெல்லாம் இடம்பெறுது. சிறுபான்மையினர் மத்தியில இப்போ அடுத்த ஆப்ஷனா என்டிகே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா? அப்படி ஒரு அப்படி ஒரு விஷயம் இருக்கா?
இல்லை, இப்போ நம்ம வந்து முன்முடிவுகளுக்கு வர முடியாது. ஏன்னா எதுவுமே வந்து தேர்தல் முடிவில் நமக்கு தெரியும். இப்போ அவங்க அடித்தளத்தை ஆட்டி பார்க்குறாங்கன்னா எதில் நான் நினைப்பேன்னா, திராவிடம் அப்படிங்கிற ஒரு அடித்தள கோட்பாட்டோடு இயங்கி வரக்கூடிய அல்லது துவங்கப்பட்ட ஒரு கட்சி திமுக. அந்த அடித்தளத்தை ஆட்டுவிக்க துவங்கி அதில் ஓரளவுக்கு அதை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சின்னு சொல்லுவேன். பட் இந்த சிறுபான்மை வாக்குகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட nearly it's clearly vote bank politics. இது வாக்கு வங்கி அரசியல் தொடர்புடையது. ஸோ நீங்கள் சிறுபான்மையின மக்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க உடனடியாக அவங்க கண்ணுக்கு முன்னாடி வர்றதுங்கிறது பாஜக எங்கே இருக்கு, ஒரே சிந்தனை தான். பிஜேபி எங்கே இருக்கு, அதுக்கு எதிரில் நான் போவேன். இப்போ பிஜேபி திமுக கூட இருக்கா, நான் இந்த பக்கம் போறேன். இல்லை பிஜேபி இங்கே இருக்கா, நான் அந்த பக்கம் போறேன் அப்படிங்கிற மனநிலையில இன்னைக்கு ஓரளவுக்கு இருக்காங்க இன்னைக்கு. ஆனா ஒரு அதிசயத்தை நான் உங்களுக்கு ஒரு சொல்ல விரும்புறேன். இதற்கு முன்பாக திமுக பாஜகவோட அலையன்ஸ் வச்சாங்க, ஞாபகம் இருக்கா?
ரெண்டாயிரத்தி ஒண்ணு
அந்த அலையன்ஸின் போது தமிழ்நாட்டில் சென்னையில இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இஸ்லாமியர்கள் வாக்கு யாருக்கு போயிருக்கணும்?
எதிர்கட்சிகளுக்கு போயிருக்கும், அதாவது
அதிமுக தான் போச்சு. திமுக தான் ஜெயிச்சாங்க. Even though they have aligned allied with B J P. So என்னன்னா ஒரு ஒரு காலகட்டத்திலையும் கண்ணோட்டமும் கால கருவும் மாறுது. அப்ப அந்த காலகட்டத்தில் பாஜகவின் வளர்ச்சியோ பாஜகவின் மீதான பார்வையோ வேறாக இருந்துச்சு. இன்றைய காலகட்டத்தில் பாஜகவின் வளர்ச்சியும் அதன் மீதான பார்வையும் வேறாக இருக்கிறது. அப்படின்னும் போது அவர்கள் மீதான அதிருப்தியும் ஒவ்வாமையும் தமிழர்கள் மத்தியில் ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. அப்போ நீங்க கேட்கிற கேள்விக்கு இப்ப நான் வரேன். அப்போ சீமானும் நாம் தமிழர் கட்சியும் சிறுபான்மையின மக்களுக்கு வாய்ப்பா இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பா இருக்கிறாங்க. அந்த வாய்ப்பை எவ்வளவு தூரம் அவங்களால கொண்டு போய் சேர்க்க முடியுதுன்னு நம்ம பார்த்தோம்னா அதுல வந்து ஒரு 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 தொய்வு இருக்குது. அந்த தொய்வுக்கு காரணம் சீமானா நாம் தமிழர் கட்சின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏன்னா ஊடக வலிமையோ அல்லது மிகப்பெரிய ஒரு தளமோ வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பெருசா கிடைக்கல. அப்படி கிடைக்காத போது உங்களால் அவ்வளோ சீக்கிரமா ரீச் அவுட் பண்ண முடியாது. அந்த சிக்கல் நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்பவே அதிகமா இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, கிறிஸ்தவர்களாக இஸ்லாமியர்களாக நீங்க உங்களை பாக்குறீங்க, நாங்க உங்களுக்கு துணை நிற்கிறோம் அப்படின்னு மற்ற கட்சிகள் பேசுகிற இடத்துல திரு சீமான் அவர்கள் வந்து நீ கிறிஸ்தவனா நினைக்கிறியா எனக்கு ஓட்டு போடாத, நீ தமிழனா வந்தா ஓட்டு போடு, நீ இஸ்லாமியரா உன்னை உணர்றியா நீ ஓட்டு போடாத, நீ தமிழனா வந்தா ஓட்டு போடுன்னு அவர்கள் ஊடாக ஒரு மாற்றத்தை உருவாக்க முயற்சி பண்றாரு. அந்த மாற்றங்கிறது ரொம்ப டைம் டேக்கன் ப்ராசஸ். நான் ஓப்பனா ஒன்று ஆமா நான் ஒன்று ஓப்பனா சொல்றேன், இந்த ப்ராசஸ் அவர் கொண்டு போறது சரியான்னு கேட்டீங்கன்னா சரி, ஆனா சொல்யூஷன் ரொம்ப லேட்டாக கிடைக்கும்.
ஈஸியா வராதுன்றீங்க.
இப்போ திமுக அதிமுக மற்ற என்ன பண்ணுது, சிறுபான்மையா சிறுபான்மைன்னு வா, இவரை எப்ப கேட்டா நீ என்னடா சிறுபான்மை, நீ தானே பெரும்பான்மை அப்படிங்கிறாரு. சொல்றது சரியா தப்பா கேட்டா சரிதான், ஆனா அதை எப்படி ரீச் அவுட் பண்றது?
இல்ல அதுக்கான
இஸ்லாமியரு நீ கிறிஸ்தவரு, நான் உனக்கு இவ்வளவு ஓட்டு கொடுக்குறேன், சொல்றதை மட்டும் செய்யின்னு அதிமுக திமுக மற்ற கட்சிகள் சொல்லும். இவர் என்ன சொல்றாரு, நீ இஸ்லாமியரா கிறிஸ்தவரா உணராத, நீ தமிழனா வா, சாதி மதத்தை தூக்கி போட்டு நீ தமிழனா என் கூட வா அப்படின்னு வந்து நிலை நிற்கிறாரு. ஆனா அவர்களை பத்தி தான் பேசுறாரு. இதைத்தான் கிட்டத்தட்ட நான் வந்து கொஞ்சம் இது நகைச்சுவையா இருக்கலாம் உங்களுக்கு, ஆனா நான் ஒண்ணு சொல்றேன். அந்த காலத்து சீமான் தான் பெரியார், இந்த காலத்து சீ இந்த காலத்து பெரியார் தான் சீமான்.
ஏன் சார் பெரியார் கூட என்ன சார் கம்பேரிசன்?
பெரியார் வந்து அப்படிதாங்க. பெரியார் வந்து அண்ணா எங்க சந்திச்சாரு தெரியுமா உங்களுக்கு? செங்குந்தர் சாதி சங்க மாநாட்டுல சந்திச்சாரு. செங்குந்த முதலியார் சாதி சங்க மாநாட்டுல தான் அண்ணாதுரை வந்து பெரியாரை பாக்குறாரு. அவர் அங்க போய் என்ன பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? சாதிக்கு எதிராக பேசினாரு. யாரு அந்த மனுஷன் தாடியை வச்சுக்கின்னு என்ன கண்ணாடி கண்ணாடியை போட்டு வந்து சாதிக்கு எதிராக நம்ம மாநாட்டில் வந்து பேசினுக்கிறாரு. அப்போ பார்த்த ஒரு மனநிலை மாறுது, அப்படியே போய் அங்கே ஜாயின் பண்றாரு. ஒரு ஒரு இடத்துலையும் போய் கான்ட்ராஸ்டாகவும் ஒரு ஒரு கோடாரியாகவும் வீசக்கூடிய நபராக அந்த காலகட்டத்தில் பெரியாரோட பங்களிப்பு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீமானும் கிட்டத்தட்ட எந்த ஒரு விஷயமும் சொல்லி பாருங்களேன், அவர்கிட்ட வேற ஒரு கண்ணோட்டம் கிடைக்கும். அந்த கண்ணோட்டத்தை நீங்க யாரும் யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. நம்ம பல முறை பேசியிருக்கிறோம். தேவரோட பேரை வைங்கன்னு ஒரு ஆள் சொல்லுவாங்க, இமாலய சரண் பேர் ஒரு ஆள் சொல்லுவாங்க, நெடுஞ்செழியன் பாண்டியன் பேரை வைங்கன்னு இவர் சொல்றாரு. இந்த டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குல்ல, அது ரொம்ப யூனிக்னஸோட இருக்குல்ல, அது சீமான்ட்ட இருக்குது. அப்போ அந்த மாதிரி நான் ஒரு ஒப்பீட்டு நகைச்சுவை ஒப்பீட்டுக்காக சொன்னேன். உடனே அதை எடுத்துக்கிட்டு, ஏ நீ எப்படி எங்க தலைவர் சொல்லலான்னு நாம் தமிழர் தம்பிமார்களோ, ஏ நீ எப்படி எங்களை சொல்லலான்னு திமுக தோழர்களோ கோவப்பட வேண்டாம்.
இல்ல இதை மட்டும் கட் பண்ணி பரப்ப வேண்டாம்.
ஆமா, அப்படி பண்ணாதீங்க, முழுசா போடுங்க. எதுக்காக அதை சொன்னேன் அப்படின்றதுக்காக முழுசா வேணா போடுங்க, கட் பண்ணி கட் பண்ணி ஒட்டி வெட்டி பரப்பாதீங்க. ஸோ விஷயம் நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு நபர் ரொம்ப சீக்கிரமா போய் நீங்க ரீச் அவுட் பண்ண முடியாது. இந்த மாதிரி ரெவல்யூஷனரியா பேசுறது, நீ வந்து எதுக்கு சாதி மதத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க, நீ தமிழனா கூட வந்து சேரு, நீ நில்லுவா அண்ணா உனக்கு பண்றேன், நல்லா இருக்கு, ஆக்சுவலி ஒர்க் அவுட் ஆகும் கூட. ஆனா இப்ப உடனே மாற மாட்டான். He will take some time.
It's take times.
அதுக்கு அதுக்கு வந்து இன்னும் நம்ம இன்னும் கொஞ்சம் இலகுவா போகணும்னு நினைக்கிறேன். சீமான் அவர்களுடைய இந்த முயற்சி கை கொடுக்கும். நான் அந்த முயற்சியை ஒரு இடத்துல நான் குறை சொல்லலை, குற்றம் சொல்லலை, தூற்றலை. ஏன்னா தொடர்ச்சியாக மரியாதைக்குரிய அண்ணன் தடாரஹிம் போன்ற தோழர்கள்லாம் தொடர்ச்சியாக அவரோட கரங்களை வலுப்படுத்துறாங்க, பல இடங்களுக்கு கொண்டு போய் அண்ணனை சேர்க்கிறாங்க. அண்ணன் தடாரஹிம் அவர்களுடைய பங்களிப்பும் அளப்பரியது. அவர் தொடர்ச்சியாக இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள்ல அந்த திமுகவோ பாஜகவோ மற்ற யார் செயல்பட்டாலுமே அண்ணன் தடாரஹிம் அவர்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுக்கிறாரு. இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தொடர்ச்சியாக குரல் கொடுக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு கட்சியின் தலைவர் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரோட சேர்ந்து பயணிப்பது அப்படிங்கிறது அந்த கட்சிக்கு ஒரு நல்ல விஷயம்தான். அவங்க மத்தியில போய் இவர் கொண்டு போய் சேர்க்கிறார்ல, இவர் வாயிலா கொண்டு போய் சேர்க்கிறார்ல. அப்போ ஒரு இஸ்லாமிய கட்சியின் தலைவராக திகழக்கூடிய தடாரஹீம் போன்றோரே அவரோட களம் க கரம் கோர்க்கிறாங்க. அப்ப நம்ம கோர்த்தா என்னன்னு சாதாரண சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு தோன்றும். அப்ப அது ஒரு வலிமை. பட் நீங்க கேட்கிற மாதிரி இன்னைக்கு திமுகவோட அடித்தளத்தை ஆட்டி பாத்துருமான்னு கேட்டா we doesn't have any answer. அதுக்கு நம்ம ஒரு இப்போ பதில் சொல்ல முடியாது. ஆனால் திமுக மேல ஒரு ஒவ்வாமையில ஒரு விரக்தியில் இருப்பான் பாத்தீங்களா கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள்.
குறிப்பா இஸ்லாமியர் விடுதலையை பத்தி வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க.
இன்னொன்னு சொல்றேன், இஸ்லாமியர்களுடைய விடுதலை மட்டுமே ஒரு ரெண்டு நாள் கோரிக்கை அல்ல. அதை தாண்டி அவர்களுக்கு பல பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டில். இடஒதுக்கீடு கொடுத்தியே, என்ன இடஒதுக்கீடு கொடுத்த, எவ்வளவு கொடுத்த, இப்ப வரைக்கும் டிரான்ஸ்பரன்சியான ஒயிட் பேப்பர் கேட்கிறாரு மரியாதைக்குரிய எஸ்டிபிஐ கட்சியினர் நெல்லை முபாரக். கொடுத்தீங்களா? நீங்க வெள்ளை அறிக்கை கொடுத்தீங்களா?
இல்ல,
இன்னைக்கு இஸ்லாமியரோட சமுதாயத்தினுடைய மக்கள் தொகை உயர்ந்திருக்கிறது அப்படின்னா அவர்களுக்கான ரிசர்வேஷன் சிஸ்டம் பாலிசியை நீங்க மாற்றி அமைக்க முன் வந்தீங்களா? இந்த அல்லா இந்த இந்த நிகழ்ச்சி வந்தா கஞ்சி கொடுக்கறது, ஏதாவது நிகழ்ச்சி வந்தா கஞ்சி கொடுக்கறது, அப்புறம் வந்து சிறைவாச விடுதலையை பத்தி பேசுறது மட்டுமே இல்லை அவங்களுடைய பிரச்சனை. அவங்க தாண்டி நிறைய பிரச்சனை இருக்குது. அதை பத்தி பேசு, கல்வியை பத்தி பேசு, தொழில் வாய்ப்புகளை பத்தி பேசு, பொருளாதார உயர்த்தத்தை பத்தி பேசு, சமூக நிலைய மாற்றத்தை பத்தி பேசு. சும்மா சும்மா அதே பேசக்கூடாது. பட் அதுவும் ஒரு கருத்து தான், அந்த கருத்தை நான் மறுக்கல. ஆனா அது ஒண்ணு மட்டுமே பிரதானமா கொண்டு போய் நிறுத்தாதீங்க, ஓகேவா? இப்ப என்னன்னா, அப்படி அதிருப்தியில இருக்கிற மக்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு சீமான வந்து ஒரு சாய்ஸா பார்க்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பேசிக்காவே அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் உணர்வும் அவங்களுக்கு இருக்கும். இரண்டாவது அரசியல் ரீதியா ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க.
சரி,
Politically they are very sharp. அவங்களுக்கு நமக்கு ஆகாதவங்க யாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. எப்படி இவங்க வந்தா பிரச்சனை கண்டுபிடிச்சிருவாங்க, அவங்க ஐடென்டிஃபை பண்ணிருவாங்க.
ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுவோம்.
அப்படி பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டியா அவங்க இருக்கிறதுனால சீமான ஒரு அடுத்த கட்ட வாய்ப்பா நமக்கு இவர் இருப்பாருன்னு அவங்க முடிவெடுக்க வாய்ப்புகள் நிரம்ப உண்டு. ஆனா அதற்கான காலம் இன்னும் கொஞ்சம் எடுக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம ப்ராக்டிக்கலா பேசணும்னா it's it will take some time, some more time also. அதை இவரோட தொடர்ச்சியான பிரச்சார பயணங்கள், அணுகுமுறைகள், மக்கள் மத்தியில எடுக்கக்கூடிய வாக்கு வங்கி, இதெல்லாம் அடிப்படையை வச்சு பார்க்கும்போது மக்களுடைய மனநிலை ஃபியூச்சர்ல மாறும். அப்படி மாறும்போது இன்னுமே கூட ஒரு கூடுதலான வாக்கு வங்கியை வந்து ஒரு கூட்டிக்க முடியும். ஆனா இன்னைக்கு சூழல்ல வந்து திமுக கிட்ட நான் முன்கூட்டியே உங்களுக்கு ஒரு போட்டியில பேட்டியில சொன்ன மாதிரி பணபலம், அதிகார பலம், ஊடக பலம் என்று சகலவிதமான பலங்களையும் தன்மையப்படுத்தி வைத்திருப்பதன் காரணமாக அவர்களால் மிக எளிமையாக இவர்கள் மத்தியில் சென்று தங்களை மேல்பூச்சு பூசிக்கொண்டு அலங்காரப்படுத்துவதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் பெற்றிருப்பதன் காரணமாக நீங்க அதை எதுவும் பண்ண முடியாது. உடைப்பது ரொம்ப சுலபம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதான் என்னுடைய கருத்து.
ஓகே சார், இது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு அவங்களோட மேஜர் வாக்கு வங்கியா பார்க்கப்படுது வந்து பட்டியல் சமூகம். குறிப்பா திருமாவளவன் அவர்கள் வந்து திமுக கூட இருக்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பட்டியல் சமூக வாக்குகள் நம்ம எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு வந்து அவங்களுக்கு இருக்கு. ஆனா இப்போ திமுக ஆட்சி காலத்துல அதிகமா பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமா வந்து வெளியாகி இருக்கு. ஸோ அந்த மக்கள் மத்தியில அந்த திமுகவுக்கு எதிரான அந்த நிலைப்பாடு வந்து எழு தொடங்கி இருக்கான்ற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? அது உண்மையா?
பட்டியல் சமூக மக்களுடைய வாக்கு வங்கியை வந்து உடையுதா, சரியா போய் சேர்ந்திருந்தா
உதயதான்றதை தாண்டி திமுக எதிர் மனநிலை திரும்புதான்ற
திமுக எதிர்மறையில திரும்பிருச்சு, கிட்டத்தட்ட பாதி திரும்பிருச்சு.
அதற்கு பல உதாரணங்கள் இருக்கு. வேங்கைவயல் சம்பவமா இருக்கட்டும், அதன் பிறகு மாணவர்கள் மத்தியில கத்தி குத்தா இருக்கட்டும், அரிவாள் வெட்டா இருக்கட்டும், ஆணவ படுகொலை சம்பவங்களா இருக்கட்டும், தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையா இருக்கட்டும், இப்படி பல பிரச்சனைகள் வந்து அதிகரிச்சுட்டே போறதன் காரணமா அவங்க மன மன ரீதியா ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. ஓகேவா? பிசிக்கலாகவும் அப்யூஸ் செய்யப்படுறாங்க. இதை நான் சொல்லலை, விசிகவுடைய எம்பியாக திகழக்கூடிய மரியாதைக்குரிய அறிஞர் ரவிக்குமார் எம்பியோட டேட்டா சொல்லுது. என்சிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழ்நாட்டில் தான் நூத்தி முப்பத்தஞ்சு தலித் சிறுமிகள் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல நூறு பேர் பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கிற பெண் குழந்தைகள். கேட்கும் போது உடம்பெல்லாம் கூசல. இதுதான் திராவிட மாடலா சமூக நீதியான்னு கேட்க தோணலை உங்களுக்கு? அப்ப தொடர்ச்சியா பட்டியலின மக்களுக்கு எதிரான போக்கும், பட்டியலின மக்களின் மீதான கரிசனமின்மையும் கவனமின்மையும் அவர்கள் மத்தியில ஒரு கொந்தளிப்பையும் கொதிப்பையும் கட்டாயம் ஏற்படுத்தி இருக்குது. அதனாலதான் நான் முன்கூட்டியே சொன்னேன், ஓட் கன்வர்ஷன் ஆகாதுன்னு. திருமாவளவன் போய் திமுகவுக்கு ஓட்டை குத்தலாம், பட் திருமாவளவன் தான் என் தலைவன் சொல்றவர் போய் திமுக ஓட்டு குத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அவர் விசிகா காரத்துக்கு பானை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். இன்னொரு இடத்துல வேற யாருக்கா கொடுத்துட்டு போகலாம், நம்ம விடுங்கப்பா, இந்த தொகுதிக்கு சரிப்பட்டு வரமாட்டார் அணைக்கலாம். நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்ப சிக்கலுங்கிறது என்னன்னா, பட்டியலின மக்களுடைய வாக்கு வங்கி இன்னைக்கு திமுகவுக்கு முழுசா போய் சேராதுங்கிறது திமுகவுக்கு தெரியுது, நல்லாவே தெரியுது. அதுக்கு அவங்க பல முயற்சி எடுக்கிறாங்க. இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, அதை செய்யலாமா, அதை செய்யலாமா, எப்படி நம்ம இது பண்றதுன்னு. அதாவது ஏமாத்துறதுக்கு. இப்போ எப்படி ஏமாத்துவாங்க? தூய்மை பணியாளர் கேட்பது என்ன?
பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு,
அப்புறம் ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம், தனியாருக்கு கொடுக்காது, அவ்வளவுதான் ஃபர்ஸ்ட் கோரிக்கை அதுதான். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மூணு வேளை சோறு போடுறேன், நான் உனக்கு மூணு வேளை சோறு கொடுக்குறேன், நான் தனியாருக்கு போனா இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாம் வாங்கி தரேன். ஏண்டா தனியாருக்கு கொடுக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் எனக்கு நான் உன்ட்ட என்ன கேட்குறேன்னா, எனக்கு வந்து என்ன எப்படி சொல்றது, எனக்கு ஒரு வேளை தான் தேவை, எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்துட்டேன்னா நானே மூணு வேளை சாப்பிட்டுப்பேன், நீ எதுக்கு எனக்கு மூணு வேளை சோறு போட்டுக்கிட்டு இருக்க? எனக்கு தேவையில்லாததை கொடுத்துட்டு என்னை ஏன் அடிமையா வச்சுக்கணும்னு நினைக்கிற நீ? தப்பு இல்லையா அது? அப்ப அந்த தவறை இந்த முறையும் தொடர்ச்சியாக திமுக செய்து வருகிறது. அதை தொடர்கிற பட்சத்துல அந்த ஓட்டு உடையுது. அதுல சீமானும் ஒரு கார்னர் வைக்கிறார். அருந்ததியர்கள் உள்ஒதுக்கீடு விவகாரமா இருக்கட்டும், முப்பெரும் விழா பண்ணாரே அதுவா இருக்கட்டும், தூய்மை பணியாளர் பிரச்சனையா உடனே போய் நின்னாரே அதுவா இருக்கட்டும், பரந்தூர் விமான பிரச்சனையா அதுவா இருக்கட்டும், இப்படி பல பிரச்சனைகள் போய் முன்னாடி நிற்கும் போது சீமானும் அந்த வாக்கு வங்கியை குறிவைக்கிறார்.
அது வியூகமாவே எடுத்துக்கலாமா? இல்லை
வியூகமாவே தான் எடுத்துக்கணும். ஏன்னா அதுல டாக்டர் திருமாவளவனையும் பெயர் சொல்லாமல் அவர் கடந்து போய் அடிக்கிறார். எப்படி நீங்க இதுக்கு ஆதரிக்க முடியும்? பறையர் சமூக மக்களுக்கும் தேவேந்திர மக்களுக்கும் இழைக்கக்கூடிய அநீதி இது. அவர் அருந்ததிய சொந்தங்களுக்கு பொதுவில் வந்து எடுத்து கொடுக்கணும் நீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த கான்செப்டை வந்து அவங்க சைடில் போய் தொடர்ச்சியா பரப்புரை மேற்கொள்றாரு. அது செல்லுபடி ஆகுதா ஆகலையா, சரியா தப்பா ரெண்டாவது, பட் தொடர்ச்சியா அதை பண்றாரு. மற்ற யாருமே அதை பண்ணல, அதை seeman பண்றாரு. அதனால அந்த பட்டியலின வாக்குகளை தன்மையப்படுத்துவதற்கு seeman கூட முயற்சியும் நீங்க வந்து ஒதுக்கி தள்ள முடியாத முயற்சிகள். என்னுடைய தாத்தா அயோத்திதாச பண்டிதர், என்னுடைய பாட்ட ரெட்டமலை சீனிவாச, என்னுடைய தாத்தன் எம் சி ராஜா, இப்படின்னு அவர் கொண்டு போய் சேர்க்கிறது இருக்குல்ல. சொல்றாரு பாருங்க. இப்போ சக்கிலியரை தொட்டா தொட்டாத்தான் தீட்டு, சாணாரை பார்த்தாலே தீட்டு, நான் அந்த இடத்துல இருந்து வந்தவன்டா அப்படின்னு சொல்றது வந்து it's emotion. எமோஷனா நீங்க கரெக்ட் ஆகுறீங்க. நீங்க நான் உனக்கும் கீழே இருந்தவன்டா, நான் உன் கூட வந்து நிக்கிறேன், நீ வாடா என் கூடன்னு கேட்கறது வந்து ஒரு எமோஷனலி உணர்வு ரீதியாக கனெக்ட் ஆவார் அவர். அப்ப அதை தொடர்ச்சியா மேற்கொள்றாருல்ல. ஆம்ஸ்ட்ராங் கொலையா இருக்கட்டும், மற்ற பல விஷயங்கள் தொடர்ச்சியா அவர் பேசியிருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங்கோட மேடையிலேயே போய் ஜெய் பீம் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்தார் இறங்குறதுக்கு முன்னாடி அவர்.
நிச்சயமா.
இப்போ அந்த அளவுக்கு அவருடைய விஷயங்களை தொடர்ச்சியா பண்றாரு. அவர் பட்டியலின மக்களுடைய வாக்குகளை தன்மையப்படுத்துற முயற்சி ஈடுபட்டிருக்கிறாரு. அது அவருக்கு பலன் கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன்.
குறிப்பா திமுக மேல இவ்வளவு விஷயம் இருக்குன்றீங்க. அவங்க இந்த க இன்னும் நான்கு மாதங்களும் மூன்று மாதங்கள் தான் இருக்கு தேர்தலுக்கு. இதை எப்படி அவங்க ரெட்ரை ரெக்கவர் பண்ண போறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல இந்த மக்கள் மத்தியில. அது அவங்களுக்கு சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்களா அந்த மூணு நாலு மாசத்துல?
திமுக அதை பத்தி கவலையே படலையே சார். அதான் சொன்னேனே உங்களுக்கு, திமுக பிரச்சனைனா
இல்ல அந்த மூணு விஷயங்களை வந்து முன்னிறுத்துனீங்க.
திமுக அதான் சொல்றேனே, அந்த மூணு வருஷத்தை வச்சு அதையும் பண்ணிட முடியும். இன்னொன்று அதை பத்தி கவலைப்படுற இடத்துல அவங்க தாண்டிட்டாங்க. உனக்கு என்னம்மா பிரச்சனை? தனியார் மையம் படுத்தக்கூடாது சார், அப்படிதான் படுத்துவேன். என்ன வேணும் உனக்கு? இல்லை சார் படுத்த, எப்போ கத்திக்க போ சாவு. இந்த பத்து பேர் பன்னெண்டு பேர் உண்ணாவிரதம், பன்னெண்டுலாம் உண்ணாவிரதம் இருந்துக்கிட்டு இருக்காங்க நாலு பேர். இந்த அரசாங்கத்துக்கு உண்மையிலேயே மனசாட்சின்னு இருந்திருந்ததுன்னா, உண்மையிலே நீங்களாம் கம்யூனிஸ்டாக இருந்தீங்கன்னா, திமுக சொல்ற அவர் தான் சொன்னா நான் உண்மையான கம்யூனிஸ்ட்னு சொன்னார்ல, அப்படிலாம் மனசாட்சி இருந்தால் போய் பார்க்கணும். உதயநிதி பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடாது, அங்கே போய் பார்க்கணும். இந்த அரசுக்கு இந்த ஆட்சியாளர்களுக்கு நீங்க சொல்ற மாதிரி எண்ணங்கள் கிடையாது. இருந்தால் அதை பத்தி பேசுவாங்க, யோசிப்பாங்க. அப்படிதான் இல்லையே ஒண்ணு. சிபிஐயினுடைய தொழிற்சங்க தலைவர் கருணாநிதி அவர்கள் நேற்று ஒரு கூட்டத்தில் பேசுறாங்க. சொல்றாரு, இந்த மக்கள் என்ன வேணா எக்கேடு வேணா கெட்டு போட்டுன்னு நினைக்கிறியே, நீ எல்லாம் திராவிடமானா நீ தான் சமூக நீதியான்னு கேட்கிறாரு அவர். கூட்டணி கட்சிக்காருங்க, கூட்டணி வேறு மக்கள் அரசியல் வேறுன்னு தெளிவா இருக்கிறாங்க. இந்த வாட்டி அவங்க நினைக்கிற மாதிரி நடக்காது. ஆட்டத்தை நீங்க பொறுத்து வந்து பார்ப்பீங்க.
சார் இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். சமீபத்தில் மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் வந்து நடந்தது. அதில் வேட்பாளர்களை பக்கத்தில் இருக்க அனைத்து தொகுதிகளுமான வேட்பாளர்கள் அறிவிச்சா, குறிப்பாக வந்து காரைக்குடியில் அவர் நிற்பார் நம்ம நிறைய முறை பேசியிருக்கோம், எதிர்பார்க்கும் இருக்கு. அந்த அறிவிக்காம கடன் சென்றிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கு காரைக்குடி தான் நிற்பாருன்னு சொல்லிட்டு. எப்படி பாக்குறீங்க இந்த விதயத்தை?
காரைக்குடியில seeman நிற்கிறதுங்கிறது உறுதிதான் நமக்கு சொல்றாங்க செய்தி. அதுல அவர் வெற்றி பெறுவதற்கான வியூகங்களை வகுத்து வருகிறார்னு சொல்றாங்க.
குறிப்பா ஐம்பது தொகுதிகளுக்கு மேல நாம் தமிழர் கட்சியில கான்சன்ட்ரேட்டடா ரொம்ப டீப் ரூட்டடா இறங்கி ஒர்க் பண்ண சொல்லியிருக்கிறாங்க.
பெஸ்டா ஸ்கோர் பண்ண இடங்கள்ல
ரொம்ப ஆமா, இப்போ இப்போ இருபத்தி நாலு இருபத்தி ஒன்றுலாம் கம்பேர் பண்ணி வச்சு எங்கெல்லாம் நம்ம இன்னும் நம்முடைய அவங்களாம் வந்து ரொம்ப நம்ம மேல் வெளியிருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு திட்டம் இல்லாத மாதிரி இருக்கு. But they have master plans. நுணுக்கமான அறிவியல் அணுகுமுறையோட தான் தேர்தல் அணுகுறாங்க. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நுணுக்கமான அறிவியல் அணுகுமுறைகளோடு தான் தேர்தலை அணுகுகிறது நாம் தமிழர் கட்சி. எந்தெந்த இடத்துல மேப்பை போட்டு எங்கெங்க எவ்வளோ எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கிறோம், யார் யார் போட்டிருக்கா, யார் யார் போடலை, எங்கே விழுந்திருக்கு, எங்கே வரல, எங்கே வேலை பார்த்துருக்கோம், எங்கே வேலை பார்க்கல, எங்கே வேலை கூடுதலாக பார்க்க வேண்டியது இருக்குது, எங்கே கவனம் குறைவாக கொடுக்கணும், எங்கே கவனம் கூடுதலாக கொடுக்கணும், எங்கே நம்ம சுத்தமாக ஓட்டே இல்லை, எங்கே சூப்பராக ஓட்டு இருக்குங்கிறோம் உங்களுக்கு இப்போ தெரியும். ஃபுல்லாக கையில் வச்சுருக்காங்க அவங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மற்ற கட்சிகள் அறிவிப்பதற்கு முன்பாகவே வேலையை பார்க்குறாங்கன்னா அது ஒரு தன்னம்பிக்கையின் வெளிப்பாடு, தைரியத்தின் வெளிப்பாடு, ஒரு நல்ல முயற்சி. கண்டிப்பாக அது வெற்றியை நோக்கி பயணிக்கணும்னு இருக்கக்கூடிய முயற்சி இருக்குல்ல, வெற்றியை கொடுக்கலாம் சார். சொல்ல முடியாது, நம்ம சொல்ல முடியாது. காருக்குள்ள அவர் நிற்கிறது உறுதி தான். அவருக்காக அங்கே ஒட்டுமொத்த கட்சி இறங்கி வேலை பார்க்க போகுது. ஒன்று எதிரில் வந்து தேசிய கட்சி தான் நிற்க வாய்ப்பு அதிகம் இருப்பதன் காரணமாக ஒரு முறை என் பேட்டியில் சொன்னார் ஐயநாதன், அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். அவர் சொன்ன வார்த்தை, பதினாலு காலகட்டமாக பதிமூணு காலகட்டங்களில் காங்கிரஸை மூக்குப்பொடி டப்பால் அடைச்சார் சீமான்.
பதினொன்னுல
காங்கிரஸை மூக்குப்பொடி டப்பால் அடைச்சார் சீமான். வாஷ் அவுட் ஆச்சு காங்கிரஸ் அப்படின்னா ஒரு இடத்த தவிர.
ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகள் கிட்ட வாஷம்.
ஆமாம், அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணவருக்கு தேசிய கட்சி ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸோ அங்கே அவருடைய வே வீரியத்தை காமிப்பாருன்னு சொல்கிறாங்க. Let's wait and see, அதில் எப்படி பண்ணுறாருன்னு பார்க்கலாம்.
இப்ப இருக்கக்கூடிய ரேஸ்ல நீங்க சொல்ற மாதிரி அந்த புதிய கூட்டணியோ இல்ல புதிய வரவு உருவானாலும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய அமைப்பா மாற வாய்ப்பு இல்லை சார். குறிப்பா நீங்க சொல்ற மாதிரி டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா அவங்களோட அவங்க தனியா இன்கேஸ் நிக்க மாட்டாங்க. நின்னாலும் அது அந்த அளவுக்கு பெரிய வர
இல்லை, பர்செப்ஷன் வைஸ் வந்து ஒரு ஒரு ஷேக்கை உங்களுக்கு கொடுக்கும் ப்ரோ. நம்ம வந்து யாருக்கா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சிக்கோ எதிர்கட்சிக்கோ சீமானுக்கோ யாருக்கா இருந்தாலும் பர்செப்ஷன் வைஸ் ஒரு ஷேக்கை உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
யாருக்கு சொல்ற
டிவிகே அப்புறம் வந்து இவர் டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா வரமாட்டாங்க, சசிகலா சேர்த்துக்கோங்க, அப்புறம் வேற யாராவது இவங்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல நின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டம் உங்க மைண்ட் செட்டை மாத்திரும். இன்னொரு நாலு பேர் ரெண்டு பேர் போனாங்கன்னா வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு கலகலத்து போகிற சூழலை உருவாக்கும். பட் அதுக்கப்புறம் போக மாட்டாங்கன்னு சொல்றாங்க அதிமுகவினர். சிட்டிங் மினிஸ்டர் வர போறாருன்னு சொல்லுது தவெக.
பொறுத்து வந்து பார்க்கலாம்.
குறிப்பா சார், இப்போ திமுகல ஒரு விஷயத்த பார்க்க முடியுது. உதயநிதி அவர்களோட அந்த ஸ்கோப்பை வந்து இப்போ ரொம்பவே பெரிதுபடுத்துறாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம். சில பேர் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முகமா ஸ்டாலின் வந்து முன்னிறுத்து, முதல்வர் முகமா வந்து ஸ்டாலின் முன்னிறுத்தப்பட்டாலும் அதற்கு பின் வந்து உதயநிதி தான் முதல்வர் ஆக்கப்படுவார் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள்லாம் ஒரு பக்கம் வருது. இதை எந்த அளவுக்கு உண்மை நினைக்கிறீங்க?
அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம்மா உதயநிதி கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
முதல்வர் முதகமா வந்து ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்தினாலும் அதன் பின் வந்து உதயநிதி கொண்டு வரப்படுவார் அப்படின்னு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து சிஎம் கேண்டிடேட் யாரு?
ஸ்டாலின் அவர்கள்.
சிஎம்மா இப்ப யார் இருக்கிறா?
ஸ்டாலின்
ஆனா டெபுட்டி சிஎம்மா உதயநிதி கொண்டு வரணும்னு சொன்னாரா அவரு?
இல்ல.
சொல்லல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம் கேண்டிடேட் நிக்க போறது எம் கே ஸ்டாலின் தான். ஆனா அவரை ஃபியூச்சர் சிஎம்மா மாத்த போறது இப்ப சொல்ல மாட்டாரு. ஆனா செய்ய வாய்ப்பு இருக்கு, செய்ய வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முதலமைச்சருக்கு நிகரான இன்னைக்கு முதலமைச்சர், நிழல் முதலமைச்சர் நம்ம உதயநிதி அவர்கள் தாங்க. நிழல் முதல் நிழல் முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான். அதில் மாற்றுகிறதே கிடையாது. எல்லா விதமான அதிகாரமும் தன் கையில இருக்குது. அவர் நினைச்சாருன்னா, கண் சிமிட்டாருன்னா தொண்டன் எல்லா வேலையும் பார்ப்பான். அந்த ஒரு உயரத்துக்கு போன பிறகு நீங்க என்ன மற்றதெல்லாம் என்ன என்ன மாத்திரம்
ஆனா இந்த ஜூனியர் வர்சஸ் சீனியர்ன்ற பிரச்சனை ஒண்ணு திமுகல போயிட்டே இருக்குல்ல சார். இப்ப திருச்சி நம்ம எடுத்துக்கிட்டாலும் கே என் நேரு விசஸ் அன்பில் மகேஷ் பொய்யாமொழின்ற ஒரு விஷயம் இருக்கு, கட்சிக்குள்ளேயே அந்த விஷயம் இருக்கு. அதெல்லாம் திமுக தாக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை? எனக்கு என்னன்னா, இது not only in டிஎம்கேங்க, every party has its has its own issues.
இதுக்கப்புறம்
So திமுகவால் இதை சமாளிக்க முடியுமா கேட்டால் சமாளிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
ஏன் இது வரைக்கும் பண்ணியிருக்காங்கன்றதுதான்.
பண்ணியிருக்கிறாங்கல்ல. இப்போ முத்துசாமி வந்ததுனால திமுக எத்தனை வெளியில போனாங்க, செந்தில் பாலாஜி வந்ததுனால திமுக எத்தனை பேர் வெளியில போனாங்க, மனசுக்குள்ள இருக்கும்.
யாரும் இல்லை, யாரும் இல்லை.
இன்னொன்று, திமுக வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பரந்துபட்ட அதிகாரத்தை அங்கங்க வழங்கிரும். குறுநில மன்னர்களா எல்லாரும் இருப்பான்.
குறுநில மன்னர்கள்.
ஏரியா நீ வரத ஓ ஏரியா நான் வரமாட்டேன். அண்மையில் நடந்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்றேன். திமுகவினுடைய வேட்பாளர்களுக்கான வேலை பார்க்குற கூட்டத்தில் வந்து சென்னையில் நடந்திருக்குங்க. அந்த கூட்டத்தில் ஐயா ஆராசாவும் இருந்திருக்கிறாரு, சேகர்பாபு இருந்து எல்லாரும் இருந்திருக்கிறாங்க. அப்போ சேகர்பாபு பார்த்து சொல்றாரு, இந்த கேண்டிடேட்டை இந்த முறை நிற்க வைக்கணும், மாற்றக்கூடாதுங்கிறாரு. ஒரு கேண்டிடேட் பேரை சொல்லி, நான் பேரை சொல்ல விரும்பல. உங்க ஆட்டத்தெல்லாம் உங்க ஏரியாவில் வச்சுங்கப்பா, என் ஏரியாவில் வந்து நான் சொல்றதுதான் கேட்கணும், நீங்க சொல்றதெல்லாம் பண்ண முடியாது, தலைவர்கிட்ட வேணா பேசிங்க போங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு டீல் பண்றாரு. யாரு? ஆராசாவை டீல் பண்றாரு. அப்போ சேகர் பாபு வந்து கிட்டத்தட்ட ஒரு அறிவிக்கப்படாத சென்னையின் சிஎம்மாவே இருக்கிறாரு. கட்சிக்குள்ள அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. அப்போ ஒரு ஒருத்தருக்கும் அப்படி இருக்கும்போது போய் தேவையில்லாம அந்த டைனமிக்ஸ்ல போய் தலையிட மாட்டாங்க. பட் கேன்னு இருக்கும் அன்பில் மகேஷ்க்கும் இருக்குன்னா அது ஃபியூச்சரில் தான் தெரியும். இப்போ எதுவும் நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு போயிட்டு ஆ அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் நைட்டாக இருந்தால் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படிலாம் அவன் சொல்ல முடியாது இல்லை. அது நமக்கு இப்போ சொல்ல முடியாது, அது ஃபியூச்சரில் தான் நமக்கு தெரியும்.
சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக நேரத்தை மிக்க நன்றி.
நன்றி.